ஆந்திரா மற்றும் கர்நாடகா மாநிலங்களிலிருந்து தமிழகத்திற்கு இயக்கப்படும் 4 ரயில்களின் சேவையானது நீட்டிக்கப்பட்டுள்ளது. எந்தெந்த ரயில்கள் நீட்டிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Train number 07355 07356 Hubballi Rameswaram, Rameswaram Hubballi சிறப்பு ரயிலின் சேவையானது ஆகஸ்ட் மாதம் இறுதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. மொத்தமாக வந்து 4 சேவைகள் வந்து இரண்டு திசைகளிலிருந்து இயக்க இருக்காங்க. ஹூப்ளியிலிருந்து 4 சேவைகள், ராமேஸ்வரத்திலிருந்து 4 சேவைகள். ஆனால் இந்த ரயில் வந்து ராமேஸ்வரம் செல்லாது. ராமேஸ்வரம் ராமநாதபுரம் இடையே இந்த ரயில் வந்து பகுதியாக ரத்து செய்யப்படுகிறது. ராமநாதபுரம் வரை மட்டுமே இந்த ரயிலானது இயக்கப்படும். ஹூப்ளி ரயில் நிலையத்திலிருந்து எல்லா சனிக்கிழமைகளிலும் காலை 6:50 மணிக்கு புறப்படும் ரயிலானது ஞாயிற்றுக்கிழமை காலை 5 மணிக்கு ராமநாதபுரம் ரயில் நிலையத்தை வந்து சேரும். இந்த ரயிலானது தமிழகத்தில் ஓசூர், தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருச்சி, புதுக்கோட்டை, காரைக்குடி, சிவகங்கை, மானாமதுரை ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். மீண்டும் வந்து இந்த ரயில் நீட்டிக்கப்படும் போது பரமக்குடி நிறுத்தமானது கொடுக்கப்படவில்லை. ஏன் இந்த ரயில் வந்து ராமநாதபுரம் வரை மட்டும் இயக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ரயில் வந்து ஹூப்ளியிலிருந்து ராமநாதபுரம் வரை மட்டுமே, அதாவது எலக்ட்ரிக்கல் லோக்கோ கொண்டு இயக்கப்படுகிறது. எலக்ட்ரிக்கல் லோக்கோ, அதாவது ராமேஸ்வரத்துக்கு இயக்கணும்னா இந்த ரயிலோட லோக்கோ வந்து மாற்றணும். ஏன்னா ராமநாதபுரம் ராமேஸ்வரம் இடையே மின்மயமாக்கல் பணிகள் தற்போது தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த ஒரு காரணமாக கூட இருக்கலாம். ராமநாதபுரம் ரயில் நிலையத்திலிருந்து எல்லா ஞாயிற்றுக்கிழமைகளிலும் இரவு 10 மணிக்கு புறப்படும் ரயிலானது மறுநாள் இரவு 7:40ற்கு ஹூப்ளி ரயில் நிலையத்தை சென்று சேரும். தென்மத்திய ரயில்வே சார்பாக இயக்கப்படும் 3 ரயில்களின் சேவைகள் நீட்டிக்கப்பட்டுள்ளது. Train number 07191 07192 Kacheguda Madurai, Madurai Kacheguda ரயிலின் சேவையானது செப்டம்பர் மாதம் வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. காச்சிகுடா ரயில் நிலையத்திலிருந்து எல்லா திங்கட்கிழமைகளிலும் இரவு 8:30 மணிக்கு புறப்படும் ரயிலானது மூன்றாம் நாள், அதாவது புதன்கிழமை காலை 1:20ற்கு மதுரை சந்திப்பை வந்து சேரும். தமிழகத்தில் இந்த ரயில் காட்பாடி, வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர், சிதம்பரம், சீர்காழி, மயிலாடுதுறை, கும்பகோணம், பாபநாசம், தஞ்சாவூர், திருச்சி, திண்டுக்கல் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். மதுரை சந்திப்பிலிருந்து எல்லா புதன்கிழமைகளிலும் காலை 10:40 மணிக்கு புறப்படும் ரயிலானது இரண்டாம் நாள் மதியம் 1:25ற்கு காச்சிகுடா ரயில் நிலையத்தை சென்று சேரும். Train number 07230 07229 Hyderabad Kanyakumari, Kanyakumari Hyderabad சிறப்பு ரயிலின் சேவையானது செப்டம்பர் மாதம் இறுதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. ஹைதராபாத் ரயில் நிலையத்திலிருந்து எல்லா புதன்கிழமைகளிலும் மாலை 5:20 மணிக்கு புறப்படும் ரயிலானது இரண்டாம் நாள் காலை 2:30 மணிக்கு கன்னியாகுமரி ரயில் நிலையத்தை சென்று சேரும். இந்த ரயிலானது தமிழகத்தில் காட்பாடி, திருவண்ணாமலை, விழுப்புரம், திருப்பாதிப்புலியூர், சிதம்பரம், மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, திண்டுக்கல், கொடைக்கானல் ரோடு, மதுரை, விருதுநகர், சாத்தூர், கோவில்பட்டி, திருநெல்வேலி, வள்ளியூர், நாகர்கோவில் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். கன்னியாகுமரி ரயில் நிலையத்திலிருந்து எல்லா வெள்ளிக்கிழமைகளிலும் காலை 5:15 மணிக்கு புறப்படும் ரயிலானது இரண்டாம் நாள் மதியம் 2:30 மணிக்கு ஹைதராபாத் ரயில் நிலையத்தை சென்று சேரும். Train number 07193 07194 Hyderabad Kollam, Kollam Hyderabad சிறப்பு ரயிலின் சேவையானது நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்த ரயில் வந்து தமிழகத்தோட முக்கியமான நகரங்கள் வழியாக செல்ல இருக்கு. இந்த ரயிலின் சேவையானது செப்டம்பர் இறுதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. ஹைதராபாத் ரயில் நிலையத்திலிருந்து எல்லா சனிக்கிழமைகளிலும் இரவு 11:10ற்கு புறப்படும் ரயிலானது மூன்றாம் நாள் காலை 7:10ற்கு கொல்லம் சந்திப்பை வந்து சேரும். கொல்லம் சந்திப்பிலிருந்து எல்லா திங்கட்கிழமைகளிலும் காலை 10:45 மணிக்கு புறப்படும் ரயிலானது ஹைதராபாத் ரயில் நிலையத்தை இரண்டாம் நாள் மாலை 5:30 மணிக்கு சென்று சேரும். இந்த ரயிலானது தமிழகத்தில் போத்தனூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். இந்த 4 ரயில்களுக்கான முன்பதிவானது துவங்கி நடைபெற்று கொண்டிருக்கு. இந்த 4 ரயில்களின் சேவை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு தகவல் மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.